இன்றைக்கி நம்ம Sago Kitchenல ஒரு இட்லி தோசைக்கெல்லாம் ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனான தக்காளி சட்னி ரெசிபி தான் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். முற்றிலும் டிஃப்ரெண்ட்டான ஒரு தக்காளி சட்னி இது. சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிற மெத்தடில் உங்களுக்கு ஈஸியாக வீட்டில் செஞ்சு பார்க்கறதுக்கு முடியும். இது வரைக்கும் என்னுடைய Sago Kitchen YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க, இதை எப்படி செய்யலாம்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு முதல்ல மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு தோல் உரித்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க முழுசு முழுசாகவே. ஏன்னா நம்ம அரைக்க தானே போகிறோம், அதனால். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பழுத்த தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்ல பழுத்த தக்காளியவே எடுத்துக்கோங்க, அதுதான் இதுக்கு நல்லாயிருக்கும். அதிகம் புளிப்பு இல்லாத தக்காளியாகவே சேர்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா மிக்சி ஜாரை நல்லா மூடிட்டு இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு நம்ம பிளெண்ட் பண்ணாலே இந்த மாதிரி நல்லா வந்துடும். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஸோ காரம் ஜாஸ்தியாக சேர்க்குறவங்க ஒரு ஒரு காஞ்ச மிளகா கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு பெரிய பல் பூண்டை நான் நாலாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்கள் வீட்டில் வந்து சின்னதாக பூண்டு இருந்துச்சுன்னா ரெண்டு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து ரெண்டு துண்டு இஞ்சியை நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லாயிருக்கும், இந்த இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர் வந்து இதுக்கு. அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை திரும்பவும் நம்ம ஹை ஸ்பீடில் பிளெண்ட் பண்ணிவிட்டு வந்துடலாம். எல்லாமே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடணும். இந்த மாதிரி கலரே சேஞ்ச் ஆகிடுச்சு பார்த்தீங்கன்னா, அந்த ரெட் சில்லியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா. இப்போ இதை வந்து அப்படியே நம்ம ஓரமாக வச்சிடலாம், இருக்கட்டும். இனி நம்ம தக்காளி சட்னி செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். அதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணிக்கோங்க. அதில் தேங்காய் எண்ணெய் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம இதில் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் கொஞ்சம் நம்ம இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு ஃப்ளேவருக்காக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் இந்த கடுகும் நல்லா வந்து பொரிய விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இந்த கடலை மாவை எதுக்காக சேர்த்துக்கிறோன்னா, இந்த தக்காளி சட்னிக்கு வந்து நல்ல ஒரு கொழுகொழுப்பு கிடைக்கும், ஒரு திக்னஸ் கிடைக்கும். அதுக்காக தான் இந்த கடலை மாவை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிறது வர வதக்கி விட்டுக்கோங்க. கடலை மாவுக்கு ஏற்கனவே நமக்கு பச்சை ஸ்மெல் இருக்கும். ஸோ அதனால் லைட்டாக அந்த எண்ணெயில் போட்டு வதக்கி விட்டுக்கோங்க, லோ ஃப்ளேமில் வச்சுட்டு. இப்போ எல்லாமே நல்லா வதக்கி விட்டாச்சு. இனி இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி பேஸ்ட்டை நான் அப்படியே சேர்க்குறதில்ல. இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியை விட்டுருக்கேன். விட்டு நல்லா இதை வந்து கலந்து விட்டுக்கோங்க, கட்டிகள் இல்லாமல். அதுக்கப்புறமா இதை வந்து அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஸோ எல்லாத்தையும் அப்படியே விட்டுருங்க.
அதுக்கப்புறமா தேவைப்பட்டால் உங்களுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு அரை கப்புக்கு மட்டும் தண்ணியை சேர்த்துக்கிட்டேன். இப்போது இதில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நம்ம அரைக்கிற நேரம் உப்பு சேர்க்கலை இல்லை, ஸோ அதனால் இப்போ இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுக்கோங்க. அப்போ அந்த ஃப்ளேவர்லாம் நல்லா வரும். இனி அடுத்தது நம்ம இதில் வந்து காரத்துக்கு நம்ம காஞ்ச மிளகா சேர்த்துருக்கோம். கலருக்காக மட்டும் நான் காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு கால் ஸ்பூனுக்கு மட்டும் சேர்த்துக்கிறேன். இது எதுக்காகனா நல்ல ஒரு கலர் கிடைக்கும். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டா இங்கே ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஆப்ஷனல் தான். இப்போது பாருங்கள், சூப்பராக நமக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. நான் லோ ஃப்ளேமில் வச்சு இதை வந்து கொதிக்க விட்டுட்டேன். லோ ஃப்ளேமுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சுக்கிட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமுக்கு. ஸோ சூப்பராக தக்காளி சட்னி வந்து ரெடி ஆகிடுச்சு. சிம்பிள் அண்ட் ஈஸியான தக்காளி சட்னி. ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக வச்சு சர்வ் பண்ணலாம். சூடோட சப்பாத்திக்கும் நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் கொடுங்க, இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு. அப்போ தான் அடுத்தவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களுக்கும் செஞ்சு பார்க்கறதுக்கு.
இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ ரெசிபீஸுக்கு என்னுடைய Sago kitchen YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எனக்கு நிறைய வீடியோஸ் போடணுன்னு ஒரு என்கரேஜ் கிடைச்ச மாதிரி இருக்கும், ஒரு சப்போர்ட் கிடைச்ச மாதிரி இருக்கும். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரை take care, bye bye, thanks for வாட்சிங்.